திருச்செந்தூர் எல்லாரும் நம்ம நிலப்பரப்பான இடம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது சந்தன மலையில் இருந்த இடம். அதற்கு சான்று தமிழன் சும்மா வைக்கல முருகனை. மருத்துவம், வாழ்க்கை, விவசாயம் அனைத்தும் கலந்ததுதான் murugan. இந்த குரு என்னத்தை கொடுக்கிறாரு? திருச்செந்தூர் போனீங்கன்னா உங்களுக்கு குருவனுடைய தரிசனம் மட்டுமல்ல, குழந்தை இல்லாதவர்கள் திருச்செந்தூர் செல்லும் பொழுது குழந்தை வரம் கிடைக்கிறது. பன்னிரண்டு மாதங்களும் முருகனுக்கு விசேஷம், தமிழனுக்கு விசேஷம். தைப்பூசம், பங்குனி உத்திரம், மாசி மகம் எல்லாம் முருகனுக்கு தான். ஏன் வச்சாங்க? காரணம் இல்லாம வச்சாங்க? பச்சை ஆடைகள் ஏன் வருது? murugan சிகப்பு, ரத்தம் சிவப்பு, செவ்வாய் கிரகம் சிவப்பு. ஏன் பச்சை ஆடை வருகிறது? அப்ப சூரியன் புதன் உங்களுடைய ஜாதகத்தில் தனியாக இருந்தால் சுவாமிமலை சென்று வந்தால் அந்த பிரச்சனை தீரும். இப்ப திருச்செந்தூர் சப்ஜெக்டுக்கு வரேன். திருச்செந்தூர் சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல, நிறைய இருக்கு. ஏதோ கொஞ்சம் சொல்லுவோம். திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை காலையில் தரிசனம் செய்தால் குருவினுடைய அருள் கிடைக்கும். குருவினுடைய அருள் பெற வேண்டும் என்றால் திருச்செந்தூர் சென்றால் காலை தரிசனம், காலை அஞ்சு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள தரிசனம் பண்ணிடணும். அந்த சூரியன் வெளிச்சம் வெளியே வர்றதுக்குள்ள நீங்க திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிடணும். குருவினுடைய ஆக்டிவேஷன் கிடைக்கும். ஏன் குரு murugan ஏன் குருவானாரு? தந்தைக்கு உபதேசம் செய்தார். உபதேசம் செய்வது யாரு? குரு தானே செய்ய முடியும். இது ஒரு காரணம். அது மட்டுமல்லாமல் திருச்செந்தூரில் சந்தன மலை உண்டு. திருச்செந்தூர் எல்லாரும் நம்ம நிலப்பரப்பான இடம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது சந்தன மலையில் இருந்த இடம். அதற்கு சான்று நீங்க திருச்செந்தூர் போகும் பொழுது பெருமாள் சன்னதிக்கு உள்ளே பாருங்க, சகப்பு கலர்ல ஒரு பாறைகள் நிறைந்த மலை இருக்கும். அதுதான் சந்தன மலை. சந்தனம் என்றால் குரு. வள்ளி குகைக்கு போறீங்க, அங்க அங்க போனீங்கன்னா அங்க மலை இருக்கும், அதுவும் சந்தன மலை தான். சந்தனம் என்றால் குரு. ஆகனாலதான் அது குருஸ்தலம் என்று அழைக்கப்பட்டது. அப்ப காலையில் நீங்கள் சேர்ந்து தரிசனம் செய்யும் பொழுது குருவினுடைய தரிசனம் கிடைக்கிறது, குருவினுடைய அருள் கிடைக்கிறது, குருவோட வைப்ரேஷன் கிடைக்கிறது. இந்த குரு என்னத்தை கொடுக்கிறாரு? குழந்தையை கொடுக்கிறாரு. குழந்தைக்கு அதிபதி குரு தானே. அப்ப திருச்செந்தூர் போனீங்கன்னா உங்களுக்கு குருவினுடைய தரிசனம் மட்டுமல்ல, குழந்தை இல்லாதவர்கள் திருச்செந்தூர் செல்லும் பொழுது குழந்தை வரம் கிடைக்கிறது. சரி, மத்தியானம் வெயில்ல திருச்செந்தூரை தரிசனம் பண்ணா எப்படி இருக்கும்? நீங்க பாத்தீங்க, எல்லா ஊர்ல அடிக்கிற வெயிலுக்கும் திருச்செந்தூர்ல அடிக்கிற வெயிலுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பொறிச்சு கிடக்கும். கால்லாம் அப்படி வைக்க முடியாது, அப்படியே அனல் பறக்கும். செவ்வாய் சூடு, நெருப்பு.
அப்ப மத்தியானம் நீங்க தரிசனம் பண்ணீங்கன்னா மன தைரியம் கிடைக்கும், எதிரிகளை வெல்ல முடியும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். நமக்கு பகை இருக்கா, என்ன பிரச்சனை இருக்கு, எதிரிகளை வென்று கொடி நாட்டக்கூடிய இடம் மத்தியான தரிசனம். அதான் செவ்வாய் தரிசனம். சரி, எல்லாத்தையும் விட்டுருவோம். சுக்கிரன் ஏன் சம்பந்தப்படுகிறார்? குரு, செவ்வாய், சுக்கிரன் மூன்று கிரக கதிர்வீச்சுகளும் திருச்செந்தூரில் மட்டும்தான் விழுகிறது. இந்த சுக்கிரன் எதற்காக? குடும்ப தாம்பத்திய உறவுக்காக, குடும்ப உறவுகள் நல்லுறவாக இருப்பதற்காக. நல் தாம்பத்தியத்தோட இருந்தா தானே அடுத்தால குழந்தை பிறக்கும். மன அமைதியோடு வாழ்வதற்காக. அதனாலதான் திருச்செந்தூர் போறவங்க அங்க தங்கிட்டு வருவாங்க. நீங்க நிறைய கோயிலுக்கு போறீங்க, திருச்செந்தூர்ல மாதிரி பீஸ்ஃபுல்லா எங்கேயுமே நைட்டு தங்க முடியாது. காசு இருக்கிறவங்களும் தங்கலாம், காசு இல்லாதவங்களும் தங்கலாம். காசு இல்லாதவங்க தங்குறதுக்காக ஆயிரங்கால் மண்டபங்களை இங்க நிரூபிச்சிருக்காங்க. அந்த அந்த காலத்துல பெரியவங்க, நம்ம பெரியவங்க நிறைய மடங்கள் இருக்கு. ஜாதிகளுக்கு மதங்களுக்கு ஏத்த மாதிரி ம மண்டபங்கள் நிறைய இருக்கு. செட்டியார் மண்டபம், நாடார் மண்டபம்னு மண்டபங்கள் நிறைய இருக்குது. இது போக லாட்ஜ் இருக்குது. ஏன் திருச்செந்தூர்ல தங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல சில கழிவுகள் உண்டாகும் இயற்கையாகவே. அந்த கழிவுகள்லாம் மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும், உடம்புல ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். ஏன் பெரியவங்க அந்த காலத்துல கோயில் ஸ்தலங்கள்ல போய் தங்குனாங்கன்னா, போய் தங்கும் பொழுது நம்மளுடைய அந்த கெட்ட கதிர்வீச்சுகளால் ஏற்பட்ட கழிவுகள் எல்லாமே இறங்கிடும். மறுநாள் கடல் குளிச்சு அந்த ஔவையார் தீர்த்தத்துல குளிச்சுட்டு நீங்க வந்தீங்கன்னா, காலையில முருகனை தரிசனம் பண்ணீங்கன்னா குரு அருளோடு திருவருளோடு திரும்பலாம். அது மட்டும் இல்லாம இரவு பொழுது நைட்டு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு பௌர்ணமி நில வெளிச்சத்துல திருச்செந்தூர் முருகனுடைய கோயிலை பின் கோபுரத்துல இருந்து தரிசனம் பண்ணீங்கன்னா சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். சுக்கிரனும் குருவும் பணமும் கொடுப்பாங்க. அதனாலதான் தொழில் சரியில்லாதவங்களும் அங்க போனாங்க. சுக்கிரன் குரு யாரு? முதல்ல குரு பணம். அந்த காலத்துல காசு தங்க காசுகளாக புழங்கும் பொழுது குரு பணமாக இருந்தார். சில்லற காசுகள் சுக்கிரன், வெள்ளி காசுகள். அப்ப அந்த பணத்துக்கு அதிபதி, தொழிலுக்கு அதிபதி திருச்செந்தூர் முருகன் தான். அப்ப உங்களுக்கு அங்க போகும்போது என்னதெல்லாம் சரியாகுது? திருமண வாழ்க்கை, குழந்தை பேரு, தொழில் விஷயம், கணவனுடைய தாம்பத்திய உறவுகள், இப்படி எல்லாமே பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரே இடம் திருச்செந்தூர். இப்ப திருச்செந்தூர்ல ஒரு தனி மனிதன் நூறு கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்கிறார் சிவா நாடார். யாருங்க செய்வா? நல்லா நினைச்சு பாருங்க. ஒரு கோயிலுக்கு ஒரு மனிதன் நூறு கோடிக்கு மேல கொடுத்திருக்கான்னா எவ்வளவு பெரிய மனசு இருக்கும், அந்த மனுஷனுக்கு எவ்வளவு அள்ளி கொடுத்திருப்பார் முருகன். முருகன் நினைத்தால் ஒரு மனிதனை எங்கேயோ உயர்த்த முடியும். தானமாகவே கோயிலுக்கு நான் நூறு கோடி தாரேன் திருச்செந்தூருக்கு, உடம்பே சிலுக்குது பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம். சிவா நாடார் ஹெச்சிஎல் ஓனர் கொடுத்திருக்கிறார். இது நமக்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தமிழன். இதுல பெருமை என்னன்னா, ஒரு தமிழன் கோயிலுக்கு கொடுத்திருக்கக்கூடிய யா உலகத்துல யாருமே செய்யாததுங்க. நூறு கோடி ரூபாய் யார் கொடுத்திருக்கா? எந்த கோயில் கொடுத்திருக்கா? திருப்பதியில கூட யாரும் கொடுத்தது இல்ல.
ஆனா தமிழ் ஒரு தமிழன் கொடுத்திருக்கிறார். பெருமைப்பட வேண்டிய விஷயம். தலை நிமிர்ந்து சொல்லலாம் காலம் முழுசும். அதனால முருகனுடைய ஆலயங்கள் செல்பவர்கள் ஒரு நாளும் தோற்பதில்லை. நீங்க கேட்ட வரத்தை கொடுப்பாரு. ஆனா நீங்க நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருங்க, நேர்மையா தொழில் பண்ணுங்க. murugan உங்க பக்கத்துல நிப்பார். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.